ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள். இவர் எப்ப அஸ்தமனம் ஆகிறார்னு சொன்னால், குரோதன வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிஷம் அளவில் இந்த சுக்கிரன் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கிழக்கு திசையிலே அஸ்தமனமாகி விடுகிறார். இவர் அதே அதே நாளில் பரணி நட்சத்திரம் மூன்றில் சூரியன் என்று ஆகிறார். அந்த காலம் வந்து காலையில் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிஷம். பரணி மூன்றில் சூரியன் பிரவேசிக்கும் அந்த காலத்தை தான் அக்கினி நட்சத்திரம் என்று நாம சொல்றோம். அக்கினி நட்சத்திரம் கத்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் தொடங்கி விட்டது அப்படின்னு அர்த்தம். ஆக இங்கே சுக்கிரன் என்பவர் வந்து அப்பு கிரகம். அப்பு கிரகம் சொன்னா ஜலக்கிரகம், தண்ணீர் கிரகம். இப்ப சூரியன் கத்தரியாக ஆரம்பிக்குது. அதே சமயத்துல அப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ அஸ்தமனம் அடைந்து விட்டார். அஸ்தமனம் அடைந்த கிரகம் எப்பயுமே செயல் இழந்து விடும். அந்த செயல் இழந்து விடுகின்ற இந்த காரணத்தினால வெப்பம் அதிகரிக்கத்தான் செய்யும், நீர் வளம் குறையத்தான் செய்யும். இது பூமிக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும். அப்ப மனிதர்களுக்கும் இப்படி ஆகுகின்ற காரணத்தினால ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களையும் எந்த அளவில் பாதிக்கும். ஒரு சில ராசிகளுக்கு பாதிக்கும், ஒரு சில ராசிகளுக்கு பாதிக்காமலும் வெற்றியாகவும் போய்விடும். ஏனென்றால் அவங்களுக்கு இப்போ ஒரு உதாரணமா வச்சு கூடுவோம். ஒரு நெல் பயிரிடக்கூடிய ஒரு விவசாயி வந்து எப்போதும் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு முறையிடுவான் இறைவன்ட்ட. அதுவே ஒரு செங்கல் தயாரிப்பாளர், செங்கச்சூளை வைக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா மழை பெஞ்சிடக்கூடாது சாமி, வெயிலா அடிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிடுவாங்க. ரெண்டு பேருக்கு என்ன வேற்றுமை ஒற்றுமை? ஒற்றுமை அல்ல, வேற்றுமை என்றால் இவங்களுக்கு மழை பெஞ்சிருச்சுன்னு சொன்னா தொழில் இவங்களுக்கு பாதிக்கும். நெல் பயிரிடுகிறவர்களுக்கு மழை பெய்யலைன்னா பாதிக்கும், அங்க வெயில் அடித்தால் அது பாதிக்கும். ஆக செங்கச்சூளை வச்சிருக்கிறவர்களுக்கு வெயில் வேண்டும், நெல் பயிரிடுகிறவர்களுக்கு மழை வேண்டும். ஆக ஒரே சமயத்துல ரெண்டையும் கொடுக்க முடியாது. ஆக ஏதாவது ஒன்று மிஞ்சும், ஒன்று தங்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதே போலதான் ராசியிலே பிறந்தவர்களுக்கும் அவரவர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு உடல் வாகு அமைந்திருக்கும். அப்ப அந்த உடல் வாகு அமைந்திருக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு வெப்பம் வேண்டும், சில பேருக்கு குளிர்ச்சி வேண்டும். சில பேருக்கு ரெண்டும் இல்லாம சமமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆக மூன்று ராசிக்காரர்கள் அப்படின்னு வித்தியாசமாக இருப்பாங்க. வாதம், பித்தம், கபம்னு சொல்லுவோம். அதையே சரம், ஸ்திரம், உபய ராசிகள் என்றும் சொல்லுவோம். இதை இப்படிப்பட்ட நிலையில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சுக்கிரனுடைய அஸ்தமன நிலை, இந்த சுக்கிரன் தண்ணீருக்கு மட்டும் சொந்தம் அல்ல. ஒரு குடும்ப வாழ்க்கையிலே ஒரு வீடு நல்லபடியாக அமைவதும் இந்த சுக்கிரனுடைய அடிப்படை கணக்கை வச்சுதான் பார்க்கணும். அதே போல ஒரு குடும்பத்தில் இல்லாள் என்று சொல்லக்கூடிய மனைவியினுடைய தாம்பத்திய சுகமும் இந்த சுக்கிரனின் அடிப்படையில் தான் அங்கே விளங்கும். ஆக சுக்கிரனுடைய ஆதிபத்திய விசேஷம் என்று தனியாக வேற வரும். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்பது இது. சுக்கிரனுக்கு உண்டான ஆதிபத்திய விசேஷம் என்பது மாறுபடும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும். அப்ப இரண்டையும் போட்டு குழைச்சு கொடுத்தால்தான் அந்த பலன்கள் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்க முடியும். இப்ப நாம மீன ராசியிலே பிறந்தவாளுக்கு இந்த சுக்கிரனுடைய அஸ்தமனம் என்ன செய்யும், என்ன அலப்பறைகளை கொடுக்கும், என்ன சேட்டைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். மீன ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன் இந்த சுக்கிரன். மூன்றாம் வீடு சுக்கிரன் அஸ்தமனம் அடைவது உங்களுக்கு நல்லது. எட்டாம் வீடும் என்பதும் ஒரு மறைவு ஸ்தானமாகும். எட்டாம் வீடு என்பது மறைவு ஸ்தானம் மட்டுமல்ல, மர்ம ஸ்தானங்களையும் குறிக்கக்கூடியது ஆகும். ஆக இந்த சுக்கிரன் அஸ்தமனம் பெற்றுவிட்ட காரணத்தினால மூன்றும் எட்டுக்கும் உடைய ஆதிபத்திய விசேஷம் வந்து அது வந்து இருட்டடிக்கப்படுகிறது. அந்த இருட்டடிக்கப்படுவதனால மீனராசிக்காரங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு சொன்னால், மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் மீனராசிக்கு ஏற்கனவே ஆகாது என்பதனால அந்த கிரகம் அஸ்தமனம் பெறுவது மீனராசிக்கு யோகமாகவே விளங்கும். ஆக இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து பொதுவாக எதிரி வந்து வலுவிழந்து விட்டான், ஆகையினால அவர்களுக்கு யோகம் என்ற நிலையில வரும். இருப்பினும் இவர்களுடைய இந்த அதாவது தைரியம், வீரியம், பராக்கிரமம் என்பது வந்து அவுட் ஆயிரும். அந்த மூன்றாம் இடத்துக்காரன் வந்து அஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினால தைரியம், வீரியம், ஒரு காரியத்துல இறங்கணும் அப்படின்னு சொன்னா சலனம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாது. அதே போல எட்டாம் இடத்துக்குரியவன் அஸ்தமனம் பெற்று எட்டாம் இடத்தை நோக்குகின்றான். அப்படி பார்க்கவும் கூடாது. அப்படி பார்த்துச்சுன்னு சொன்னா அந்த வீட்டை வந்து அந்த வீட்டுக்கார அஸ்தமனம் பெற்று பிரயோஜனம் இல்லை. ஆக அப்படி எட்டுக்கு உடையவன் லக்கணத்துக்கு ரெண்டில் அமர்ந்து சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால இந்த கணவன் மீது அல்லங்கில் மனைவி மீது ஒருவருக்கொருவருடைய அந்த காம தாக்கம் என்பது குறைந்துவிடும்.
அதுபோல அந்த மர்மஸ்தானங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வண்டி வாகனங்கள் இவர்கள் இயக்கும் பொழுதும் ரொம்ப கவனத்தோடு இயக்க வேண்டும். எட்டாம் வீடு அப்படிங்கிற ஒரு கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அவர்களுக்குள்ள உள்ள இல்லற உறவுகள்ல வந்து அவ்வளவு விருப்பம் இருக்காது இந்த இடத்துல. இது எட்டாம் இடம், அதாவது மீனராசிக்கு வந்து இவன் நல்லவன் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த அதாவது அவருடைய தன்மையை பொறுத்த மட்டும் வந்து அந்த காமத்துக்கு அதிபதியே இவன் தான். ஆக இந்த சுக்கிரன் வந்து அப்படி இருக்கின்ற காரணத்தினால அந்த வேகம், அந்த தாக்கம் குறைந்து விடும். ஆஹ் இப்ப வேண்டாம், பிற பிற வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களாகவே போகும். அதுல வெறுப்பும் கூட ஏற்படலாம். இப்படிப்பட்ட நிலையில் சில பேருக்கு வந்து சண்டை சச்சரவுகள் குடும்பத்துல வந்துடும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடிவெடுத்து மனோநிலை அறிந்து செயல்படுவது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால்தான் குடும்பத்திலே பிக்கல் பிடுங்கல் சிக்கல் இவைகள்லாம் இல்லாமல் கொண்டு செல்ல முடியும். குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். இப்படி இருந்தால் இதான் ஒன் ஒருவருக்கொருவர் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இது ஆகின்றது. ஆகவேனாலே இது வந்து முக்கியம். மூன்றாம் இடத்துக்காரன் வந்து அஸ்தமனம் பெற்று விட்டதனால ஒரு யோகம் அப்படின்னு ஒரு கட்டத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துக்காரன் வந்து சூனியமாகி எட்டாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினால இந்த இடத்துல வந்து அந்த அதாவது எண்ணங்கள் இருந்த போதிலும் கூட ஏதோ ஒரு மனக்கலக்கம், மன இறுக்கம், மனக்குழப்பம் இவைகளால் அதை வந்து அதை வந்து தவிர்க்க முடியாது தள்ளி வைக்கக்கூடிய ஒரு நிலையாக வந்தது. அது தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால் அந்த காரணத்தை வெளியே சொல்லவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய மனைவியோடு அதை பேசி செஞ்சு அதை சமாதானப்படுத்தக்கூடிய வகையாக இருக்க வேண்டும். அதே போல பெண்களும் அப்படி கணவனுடைய நிலைமை அறிந்து செய்து அதற்கு தகுந்தவாறு நடந்து கொள்வது வந்து இந்த இடத்தில் குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்ப அஸ்தமனம் பெற்ற அந்த சமயத்துல வந்து இந்த கிரகசாரங்கள்லாம் உங்களுக்கு பொதுவாக எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, உங்க ராசியில செவ்வாய், புதன், ராகு, ரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், மூன்றாம் இடத்துல உங்களுடைய நாயகன், ஏழாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனும் சனி. இவங்க என்ன சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு பார்ப்போம். இந்த ராசியிலே அமர்ந்த செவ்வாய் ரெண்டு ஐ ஒன்பதுக்கு உடையவர். அவர் வந்து ராசியிலே உட்கார்ந்திருக்கிறாரு. அது சூன்யம் அடைந்து, அதுவும் வலுவடை வலு வலு விழந்து இருக்கின்றார். வலு விழந்து இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய தோப்பனார் தோப்பனார் வகை வழி வகையினர் செய்த பாக்கியங்கள் இங்கே கம்மியாக இருக்குது. அதனால மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும்.
ராசிக்கு உரிய நாயகன் ஒன்று பத்துக்கு உடைய நாயகன் மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறாரு. ஆகையினாலே மறைந்து விட்டார் என்ற அடிப்படையிலே அவரும் மன வலிமையை குறைத்து விடுகின்றார். அடுத்தபடியாக நாலு ஏழுக்கு உடைய புதன் ராசியிலே அமர்ந்து நீசம் அடைந்திருப்பது கொஞ்சம் சப்போர்ட். உங்களுடைய தாய் வர்க்கத்திலும் சரி, உங்களுடைய கணவன் மனைவி வர்க்கத்திலும் சரி, கணவனுக்கு மனைவி வர்க்கத்தில், மனைவிக்கு கணவன் வர்க்கத்தில் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். ஏன்னா ஏழுக்கு ஊரியவன் நாலுக்கு ஊரியவன் நீசம் அடைந்தால் அது யோகம் உங்களுக்கு. ஆகையினால அவர் வந்து இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார். தாய் சுகம், கல்வி வலிமை பெறுகின்றது. நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் வலிமை பெறுகின்றார்கள். ஆக மனைவியின் சப்போர்ட்டால உங்களுடைய பலம் கிடைக்கும் என்று அர்த்தம். அதுக்கடுத்து ராகு அங்கே இருக்கின்றார். ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும், கெடுக்காது. அடுத்தபடியாக அந்த ஐந்தாம் இடத்துக்கு சொந்தக்காரன் சந்திரன் வந்து பன்னிரெண்டுக்குள்ள போய் மறைஞ்சிட்டாரு. இங்கேயும் நீங்கள் செய்த பூர்வ புண்ணியங்கள் வந்து ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்டம், ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்டம். ஆகையினாலே எல்லா வகையிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நீங்கள் இருக்க வேண்டும். ஆர்க்கதிபதி சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றாலும் அவரும் வலுவிழந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறார். அவர் வந்து பரணி நட்சத்திரம் மூன்றுல சூரியன் போறார். அதாவது அப்புக்கிரகமாகிய சுக்கிரனுடைய பாதத்துல மூன்றாம் பாதத்துல, மூன்றாம் பாதம் என்பது வந்து நவாம்சையில வந்து அவர் நீசம் அடைந்து விடுவார். இப்படி நீசம் அடைந்த அந்த சூரியனுக்கே இவ்வளவு பவர், அதாவது அக்கினி நட்சத்திரம் தொடக்கம் அப்படிங்கிற கணக்குல வருது. நவாம்ச நீசம், நவாம்சத்துல நீசம் பெற்றே இப்படின்னு சொன்னா நவாம்சத்துல உச்சம் பெற்றா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. அப்படிப்பட்ட அந்த கிரகம் உங்களுக்கு எதிரியான கிரகம் தசமி திதி என்ற காரணத்தினாலே வலு விழந்து விட்டார். ஆகையினாலே கடன், சத்துரு, நோய்கள் தொல்லையை கொடுக்காது, கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். பத்து பதினொன்னு பன்னெண்டு அதிபதியாகிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். ஆகையினாலே வரவும் செலவும் சரியாகவே இருக்கும். தொழில் உத்தியோகத்துல வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே போல வியாபாரத்துல வந்து அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு சரியாக சாப்பிடக்கூட நேரமில்லாத அளவுக்கு தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக, ஒரு நிலையாக அமைந்து காணப்படும். ஆகையினாலே இந்த காலகட்டம் எப்ப இவர் வந்து உதயமாகிறார் அப்படின்னு சொன்னா, இவர் உதயமாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. அந்த சமயம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவுல மேற்கு திசையிலே உதயமாகி விடுகின்றார். ஆக மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் பொதுவாக உங்களுடைய நிலைப்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதையும் எடுத்தறிஞ்சு பேசிவிடாமல் நின்று நிதானமாக யோஜனை செய்து அந்த கணவன் மனைவிக்குள்ளே பகிர்வுகளை நடைபெற்று கொண்டீர்களே ஆனால் குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்ள விட முடியும். ஆக தொழிலிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, வேகம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடித்தால் நல்லது. சக ஊழியர்களோடும் சக அதாவது கூட்டணி வியாபாரம் செய்கின்றவர்கள் கூட்டணி கூட்டாளிகளோடும் ரொம்ப கவனமாக இருந்து கொள்வது நல்லது. சில சமயங்கள்ல கூட்டாளிகளால் ஏமாற்றப்பட்டு நஷ்டத்தையும் கூட சந்திக்கலாம். ஆகையினாலே கவனமாக இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.